ஹாய் காய்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Wayanad தான். ஆல்ரெடி நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் போன ஒரு டூரு. இப்போ பார்த்தீங்கன்னா Wayanad வந்து அழிஞ்சது மாதிரிலாம் உங்களுக்கு வந்து பிக்சர்ஸோ இல்லை நிறையா வீடியோஸ்லாம் வந்திருக்கும். ஒரு வீடையே வந்து முழுசாக மூழ்கிற அளவுக்கு ஆறு வந்து அழிச்சிட்டு போச்சு. ஆனால் நாங்கள் அதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்த ஒரு டூரு தான். இருந்தாலும் என்னோட ஸ்டோரேஜில் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி, என்னைக்காவது ஒரு நாள் போடலாம் அப்படின்ற மாதிரி அதில் என்னென்ன செலவாச்சு எல்லாத்தையும் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிக்கிருக்கேன். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரெண்டு நாள் பயணம். ஒன்று வந்து இங்கேருந்து திருச்சூர் வரைக்கும் போயிருந்தோம். திருச்சூரில் அந்த டனல் இருக்கும், சரிங்களா? அந்த டனலை பார்த்துட்டு அங்கேயே ஒரு ஸ்டேயை போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே Wayanad போகலாம். ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கூட நம்ம மதுரையிலேருந்து வயநாடுன்றது தூரம். ஸோ ஒரே நாளில் போனோம்னா டயர்டாயிரும், நிறைய இடத்த சுற்றி பார்க்க முடியாது. அதனால ரெண்டு நாளாக பிரிச்சுக்கிட்டோம். அதில் திருச்சூரில் வந்து ஒரு ரூம் புக் பண்ணிட்டோம். அங்கே அந்த டனல் போயிட்டு அப்புறம்தான் வந்து அடுத்த நாள் Wayanad. இப்போ இந்த டனல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படின்றத முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன். நீங்கள் அப்போ அந்த வீடியோவில் பார்க்கும்போது அந்த ஃபீல் கிடைக்கும். அதுக்கு ஒர்க் பண்ண விதம் வந்து பயங்கரமாக இருந்திருக்கும் போல். ஸோ மேன் பவர், அப்புறம் மிஷினு நிறைய யூஸ் பண்ணி அந்த டனலை அழகாக செதுக்கியிருக்காங்க. சிலையை செதுக்கிற மாதிரி சும்மா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் பயங்கரமாக இருந்துச்சு. உள்ளே போகும்போது அப்படியே ஃபாரின்ல அந்த சில வீடியோலாம் பார்க்கலாம், டனலில் போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்த வீடியோனா எனக்கு அந்த வீடியோ தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப அட்வென்ச்சராகவும் இருந்துச்சு அந்த இடத்துக்கு போகும்போது. அதே மாதிரி சுற்றி உள்ள இயற்கை அழிக்காம அந்த மலையை மட்டும் அழகாக குடஞ்சி நீட்டாக பண்ணியிருந்தாங்க. மேலெல்லாம் அந்த எப்படி சொல்றது, மேலே உள்ள புல்களோ மரங்களோ எதுவுமே சேதப்படுத்தாமல் கீழே மட்டும் நமக்கு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. ஏன் அப்படி ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா சுற்றி போகிறதா இருந்திருக்கும் போல். ஸோ கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேட்டுன்னு சொல்லி இது பண்ணியிருந்துருக்காங்க இந்த ப்ராஜெக்ட். ஸோ நல்லபடியாகவே அமைஞ்சிருக்கு. அது ஒன்று ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா கிளாஸ் பிரிட்ஜ்னு சொல்லலாம். வயநாட்டில் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறதும் சரி, அந்த இடத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இரநூறுவா உள்ளே போகிறதுக்குங்க. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஐநூறுரூவா நம்ம வந்து ஜீப்பில் கொடுக்கணும் ஒரு ஆளுக்கு. அப்போ அஞ்சு பேரை கேங்காக போனால் எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா தான் நம்ம உள்ளே போக முடியும். அதுக்கப்புறம் அங்கே இரநூறு முடிஞ்சிச்சு. எழுநூறுவா இருந்தால் நீங்கள் கிளாஸ் பிரிட்ஜை வந்து ரீச் பண்ண முடியும். சில பேர் வீடியோ சொல்லாமல் இருப்பா இருப்பாங்க. அப்போ நீங்கள் போயிட்டு அங்கே போய் யோசிச்சுக்கிற கூடாது இல்லையா? அதனால முன்கூடியே சொல்கிறேன். ஸோ இது ரெண்டாவது பிளேஸ். மூணாவது வந்து எங்களுக்கு வந்து ஒரு காட்டேஜாகவும் இருந்து பழகிட்டோம், ஒரு ரூமில் இருந்து பழகிட்டோம், ஒரு ஃபோர் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருந்து பழகிட்டோம். ஆனால் காட்டுக்குள்ளே வீடு இருக்கணும். ஆனால் சுற்றி பத்து கிலோமீட்டருக்கு எந்த ஒரு வீடு வசதிகளோ பெருசாக இருக்கக்கூடாது, ஆனால் காட்டுக்குள்ளே இருக்கணும். அந்த ஆனால் விலங்குகள் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஒரு பிளேஸ் வேணும். அப்படி தேடும் போது ஒரு பிளேஸ் கிடச்சிச்சு. ஸோ அந்த பிளேஸை வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேணும்னா அதோட டீட்டெயில்ஸ் வித்து ஃபோன் நம்பர் எவ்வளோ செலவாகும் அப்படின்றத சொல்கிறேன். அங்கே போகிறதுக்கு எவ்வளோ ரேட்டு அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் நம்மளோட அங்கே ரெண்ட்டு ஒரு நாள் தான். அப்புறம் சாப்பாடு இன்க்ளூடிங் மார்னிங் அண்டு நைட் ரெண்டுக்குமே அவங்களே பிரேக்ஃபாஸ்ட்டும் அண்ட் நைட்டும் சேர்த்து அவங்களே இது பண்ணி இன்க்ளூடிங் தான். அப்புறம் கேம்ப் ஃபயரு, அப்புறம் டிஜே வச்சு அசத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒர்த்து, நம்ம காசு கொடுத்ததுக்கு ஒர்த்துன்னே சொல்லலாம். அது முடிச்சுட்டு அப்படி வேற எங்கே போகலாம் அப்படியே யோசிச்சுட்டே இருந்தோம். அங்கேயே ஒரு Trekking மாதிரிலாம் போனோம். செம்மையாக இருந்துச்சுங்க. அதுவும் சன்ரைஸ்லாம் பார்க்கும்போது ம் ஒர்த்து அப்படின்னு சொல்லிடலாம். அவ்வளோதான், அது ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. கண்டிப்பாக போங்க. Wayanad வந்து செம பிளேஸு. ஆனால் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போங்க, பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் சொல்ல வரேன்னா அந்த இடம்லாம் இப்போ இருக்கான்னு எனக்கு தெரில. நான் போய் மூணு நாலு வருஷம் ஆகும்போது, அதனால தான் சொல்ல வரேன். ஸோ நான் சொன்ன அந்த டனல், குதிரன் டனல் பேர் நீங்களே பாருங்க, அந்த ஃபீல் எப்படி இருக்கும். உண்மையாகவே இதுக்குள்ளே போகும்போது அந்த ஃபீல் தான் கொடுக்குது. அப்படியே ஃபாரின்ல போகிற ஸ்பீடுக்கும் அந்த நாங்களும் ஸ்பீடாக தான் போனோம். ஆனால் அந்த அளவுக்கு ஸ்பெசிலிட்டி நல்லா ஸ்பேஸ்ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஒன்று ஒர்த்தா. ரெண்டாவது நான் சொன்ன அந்த GlassBridge நடக்கும்போது தண்ணி மழை வேற பெஞ்சிருக்குல்ல, மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நடக்கிறேன், கால் வழுக்குது, இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டெடியாக நடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். கொஞ்சம் மெது மெதுவாகவே போனேன். போனால் அப்படியே க்ரௌட் அதிகங்க. சொல்லுவாங்கல்ல, இன்ஸ்டாகிராமோட ரீல்ஸ் வேற ரியல் வேற அப்படின்னு. ரீல்ஸில் காலங்காத்தாலே வந்து யாரும் இல்லாத நேரத்தில் வந்து கரெக்டாக அந்த மிஸ்டெலாம் வர மாதிரி வச்சு ப்ராப்பரான ஒரு வீடியோ ஷூட் எடுத்தால் நீங்கள் பார்க்குற அந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ். ஆனால் நம்ம மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி இல்லை, எல்லாருமே க்ரௌட் அதிகமாக தான் இருக்கும். ஃபோட்டோவுக்கு வெயிட் பண்ணணும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும். கொஞ்ச நேரம்லாம் இல்லைங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த இடமே கிடைக்கும். அதுவே நான் போகும்போது ஒரு கப்புள்ஸ் வேறு முன்னாடி போகிறாங்களா, ரெண்டு பேர் தான் போவோம். ஒரு ஒரு பேர் போகலாம், ஒரு ஆள் ஓவர்டேக் பண்ணி போகலாம். இங்கே அந்த கப்புள்ஸ் முன்னாடி நின்றுக்கிட்டு நமக்கு வழியும் விடலை, அப்படியே நின்றுக்கிட்டே நின்றா. இருந்தாலும் சரி நான் ஃபோட்டோவாக கொடுக்குறேன், போஸாக கொடுக்குறேன், நீ ஏறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என் பையன் எடுத்துக்கிட்டே இருந்தான் என் ஃப்ரெண்டு. அப்படியே அவர் பார்த்து சரி அவன் யாரும் திட்டக்கூடாது, பேசாம பொறுமையாக தான் போகணும். ஏன்னா அவங்களும் இன்னொருத்தவங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா ஆல்ரெடி அங்கேயே வந்தால் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிருக்காங்க இல்லையா, அவங்களுக்காண்டி இவங்களும் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க போயிட்டும் இதே தான் பண்ணுவாங்க. அதனால தான் நமக்கு பின்னாடி வரவங்க நமக்காக கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே அப்படின்னு நின்றுட்டேன். ஸோ இருக்கிற வரைக்காவது ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டே இருந்தேன். கிரிச்சு கிரிச்சுன்னு ஃபோட்டோ அடிச்சுக்கிட்டே இருந்தேன். ப்ராப்பராக வச்சு எடுத்தானா என்னன்னே தெரில. அப்படியே எடுத்துட்டு அவன் சொன்னேன், டேய் என்னை இப்படி எறா அந்த இந்த இப்படி போகும்போது அப்படி கிளாஸில் அப்படியே அப்படி இதில் பூந்து வர மாதிரி அப்படின்னு அவன் பார்த்தேன். சரி தாண்டா நான் என்னடா கேமரா வேணடா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அவனோட மைண்ட் வாய்ஸ் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக போகணும். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெண்டு கணக்கெலாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க.
இந்த மாதிரிலாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கோ பொறுமை வேணும். சில பேருக்குலாம் அதெல்லாம் இருக்கா, அடப்பாடா யாரா அந்த வேலையை பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவன் சொன்ன மாதிரி அந்த கிளாஸ் கீழே தெரியுற மாதிரி எடுத்தான். உண்மையாகவே கீழே பார்த்தீங்க, இது எப்படி சேஃப்டின்றதை மெயினாக சொல்லிடுறேன். சேஃப்டி இல்லவே இல்லை. நான் போகிறேன், ஆடிக்கிட்டு தான் இருக்குது, எப்போ வேணால் விழுகலாம், எப்போ வேணால் விழுகலாம். ஓப்பனாக சொல்கிறேன். இன்னொரு ஒரு பிச்சு இருந்துச்சு, அந்த கண்டிஷன் போனதுனால இது புதுசாக கட்டியிருக்காங்க, சரிங்களா. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடுது. கீழே பார்த்தீங்கன்னா விழுந்த பள்ளம், அது சாதா பள்ளம்லாம் இல்லை, எப்படி சொல்றது, உள்ளே விழுந்தா விழுந்ததா, நீ காப்பாத்துறதுக்குலாம் வேலை இல்லை அந்த மாதிரி.
தினேஷ் தினேஷ். ஆ போட்டாச்சு போட்டாச்சு.
அப்புறம் அடுத்து அதை முடிச்சுட்டு அப்படியே இன்னொரு ஸ்போர்ட்ஸ் இங்கே வந்தால் இந்த கேமில் எனக்கு வில்லா அவ்வளோ அருமையாக பிடிச்சிருச்சு.
சோனமுத்தா. ம்.
ஏன் கேட்டிங்கன்னா நான் எப்பயுமே வில்லா அப்படிலாம் விட்டதெல்லாம் இல்லை.
நம்ம அம்மெல்லாம் எங்கே போக போகுது?
ஏதோ எனக்கு பிடிச்சேன், அந்த எல்போ நல்லா லாக் பண்ணிட்டு இழுத்து அடிச்சேங்க. பக்கத்தில் ஃபுல்லாக நம்ம ஸ்லாங் தான் இருந்துச்சு, அவங்களே மறந்துட்டாங்க, ஏன்னா தம்பி பயங்கரமா பண்றீ அப்படின்ற மாதிரி.
ம்.
நான் சும்மா யதார்த்தமாக பண்ணேன்.
நம்ம அம்மெல்லாம் எங்கே போக போகுது?
இருந்தாலும் என்னோட இதை பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா பையா வந்து மூணு தான் கொடுப்பாங்க இதில். எக்ஸ்ட்ரா பையா ஒன்று கொடு பையா அப்படின்னு கேட்டேன், கொடுத்தாப்புல. அப்புறம் வச்சு இழுத்தா அடிச்சேன் பாருங்க, செம்மையா இருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே இந்த கேமுக்கு வந்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் மாதிரி வச்சு விளாட்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் அப்படியே வாலிபால் மாதிரி லைட்டாக தட்டிட்டு அப்படியே ஸ்லோ மோஷன் விளாட்றேன் அப்படின்னு அவனு அதை எடுத்து கொடுத்தா நல்லா தான் ஃபுட்டேஜ் வந்துருச்சு. அப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன வீடு சொன்னேன் இல்லையா, எனக்கு தனிமையான ஒரு காட்டுக்குள்ளே ஒரு வீடு வேணும்னு, இந்த வீடு தாங்க இந்த வீடு. அதுக்கு போகிறதுக்கு மட்டுமே பத்து கிலோமீட்டர். எப்படி கடல் பயணத்தில் பத்து கிலோமீட்டர் சொன்னால் எவ்வளோ நேரம் ஆகுமோ, இந்த மாதிரி ஹில்ஸில் ரோடே இல்லாத பாதையில் போகிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகும். ஸோ நான் இந்த ரைடு முடிக்கவே எனக்கு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஆயிடுச்சு இந்த பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறதுக்கு. இதே நம்ம ரோட்டில் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் போயிடும். அது பைக்கில் இன்னும் ஃபாஸ்ட்டாக போனோம்னா மூ ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துல பத்து கிலோமீட்டர் நம்ம கவர் பண்ணிடலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மழை வேற வந்துச்சு. ஐயோ என்னடா, அதோட மண் சரிவு வந்துடக்கூடாது. ஏன்னா அந்த சுச்சுவேஷன்லாம் இருந்துச்சு மண் சரிவு நான் போகும்போதே. ஸோ அதெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு இப்போ டிரைவர்கிட்ட கொஞ்சம் பேச்சு கொடுத்தேன். அண்ணே ஏன் இவ்வளோ லாங்கு போய் அதை கட்டணுமா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை தம்பி இப்படிதான் விரும்புகிறாங்க வரவங்கலாம், இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும், எந்த ஒரு சவுண்டும் கேட்காம இயற்கையோட சவுண்டு மட்டுமே உங்களுக்கு வேணும்னா இந்த இடம் தான் தம்பி அப்படின்னாப்புல. சரிங்கண்ணா சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்டேன், ஏன்னா இங்கே போகும்போதெல்லாம் இந்த மாதிரி விலங்குலாம் பார்ப்பேன். ஆ பார்ப்பேன் தம்பி, சிறுத்தை அதிகமாக பார்ப்பேன், அப்படி குன்னிக்கிட்டு பதுங்கி ரெடியாக நிற்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னுவாரு. ஆனால் ஜீப்பில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. இருந்தாலும் அது தைரியமாக சொன்னார், அதான் கடிக்கலாம் வராது தம்பி, நம்மளாம் டிஸ்டர்ப் பண்ணாது, அது வந்து அது வேலையை பார்க்கும் அப்படின்னா. சரி சரிண்ணே, எங்களை உயிரோட கொண்டு போய் மேலே விட்டுட்டு திரும்பி கொண்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவருக்கு தமிழ் நல்லாவே புரிஞ்சுச்சு. எப்படி இவ்வளோ லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறீங்க, ஹிந்தி பக்கத்துல இருந்து இன்னொருத்தவங்க பேசிக்கிறதாங்க, ஹிந்தியும் தெரியுது, இங்கிலீஷும் பேசுகிறாப்புல, தமிழ் அன்ட்டு மலையாளம் நாலு லாங்குவேஜும் பேசுனாங்க. ஆனால் எப்படின்னு கேட்டதுக்கு வேற ஒன்றும் இல்லை தம்பி, டூரிஸ்ட் வராங்கல்ல, அவங்களோட பேசி பேசியே சில வேர்டுஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அந்த வேர்ட்ஸ் நான் நல்லாவே கற்று பேச ஆரம்பிச்சேன். இப்போ நான் பேசுகிறேன் நல்லாவே அப்படின்னாப்புல. சரிண்ணே ரொம்ப நல்ல. ஸோ அதர் லாங்குவேஜ் ஓரளவு கற்றுக்கிறது வந்து பெஸ்ட்னு அந்த நேரத்தில் நான் லேர்ன் பண்ணிக்கிட்டது. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வா, ஒரு ஒரு வியூ பாயிண்ட்டு நீங்களே மிரண்டு போயிடுங்க. நீங்கள் அந்த வியூ பாயிண்டை மட்டும் பாருங்கள், யாராக இருந்தாலும் மெய் மறந்து போய் நிற்பீங்க. ஏன்னா அப்படி ஒரு வீடுங்க, கட்டுனா இப்படி ஒரு வீடை கட்டணும்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்ன, கொஞ்சம் வாழ்கிறதுக்கு சர்வே பண்ணுறது கஷ்டம். மற்றபடி இங்கே பாருங்க, மரங்கள்லாம் பலாயிரம் ஆண்டுகள் வளர்ந்துருக்கும் போல, அந்த அளவுக்கு இருக்குங்க வியூ. மரங்கள்லாம் அப்படியே சவுண்டு கேட்குது, கயமையா கயமையா எல்லாம் பறவை சவுண்டு, விலங்கு சவுண்டு எல்லாம் கேட்டுச்சு. இருந்தாலும் நைட்டில் கேம்ப் ஃபயர் போட்டு கொடுத்தாப்புல, அவரே எங்களுக்கு வீடியோவும் எடுத்து கொடுத்தாப்புல. இது ஒரு ஐஃபோனில் தான் எடுத்து கொடுத்தாப்புல. அப்படியே எனக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்குது. நான் இந்த இது போகும்போது கரெக்டாக விடுதலை ஒன்று படம் ரிலீஸ் ஆன இது. அப்போ அந்த சாங்லாம் ஓடுது என் மண்டைக்குள்ள, அப்படி இளையராஜா சாங்லாம் அப்படி நான் அவர் தனியாக போய் பாடிட்டும் இருந்தேன். டிஜேல இங்கே நல்லா சாங்லாம் கொடுத்தாங்க, அது நல்லாவே ஒர்த்துன்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஹிட்டன் பிளேஸு தேக்கடியில் இருக்குது. யாராவது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்டில் நானும் இந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நானே சொந்த செலவில் கூட்டி போகிறேன். So bye.